ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு இந்த நாட்களில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையிலும் இன்றைய நாளிலும் 9ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2026ஆம் ஆண்டு திங்கட்கிழமை காலை வேளையிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான வார்த்தை என்னவென்றால், ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 60வது அதிகாரம் 2வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. இதோ இருள் பூமியையும் காரிருள் வானங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும் என்று கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களை நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த நாளையும் இந்த வேத பகுதியிலே இந்த நாட்களை பார்க்கிற வேளையிலே வேதம் சொல்லுகிறது, எப்படியான இருள் பூமியை சூழ்ந்தாலும் காரிருள் வானங்களை மூடினாலும் இந்த நாட்களிலே நம்முடைய கர்த்தர் இந்த நாட்களிலே நம்மேல் உதிப்பார், அவருடைய மகிமை நம்மேல் காணப்படும் என்று சொல்லப்படுகிறது. இந்த வார்த்தையை நாங்கள் சற்று சிந்தித்து பார்ப்போமா இருந்தால், ஆண்டவரை அறிந்த பிள்ளைகள், ஆண்டவரோடு நெருங்கி பழகிற பிள்ளைகள், ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகளிலே எப்படிப்பட்ட இந்த உலகத்திலே என்னதான் இருள் சூழ்ந்தாலும் என்னதான் பிரச்சனைகள் வந்தாலும், ஆனாலும் அங்கே வேதம் சொல்லுகிறது, அவர்கள் மேல் கர்த்தர் உதிக்கிறது மட்டுமல்ல, அவருடைய மகிமை அவர்கள் மேல் காணப்படும் என்பதைத்தான் இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கிறோம். பிரியமான அன்பு பிள்ளைகளே, வேதத்திலே பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக எகிப்தியர்கள் இந்த நாட்களிலே அவர்களை கொடுமைப்படுத்தி இந்த நாட்களை என்ன செய்தார்கள், அவர்களை உபத்திரவப்படுத்தி கொண்டிருந்த வேளையிலே பாருங்கள், ஆண்டவர் மோசேயை எழுப்பி அந்த இடத்திலே அவர்களை இந்த நாட்களிலே விடுவிக்கும்படியாக கிருபை செய்தார் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, இந்த நாளிலும் பாருங்கள், அந்த இடத்திலே பாருங்கள், அவர்களுடைய அந்த நெருக்கத்தின் மத்தியிலும் பாருங்கள், அங்கே தேவனுடைய ஒளி அவர்களுக்குள்ளே இருந்ததை அங்கே உணரக்கூடியதாக இருக்கிறது. அவர்களை அங்கே ஆண்டவர் இந்த நாட்களிலே வனாந்தரத்திலே பாருங்கள், இந்த நாட்களிலே எப்படியாக நடத்தினார். எகிப்து தேசத்தின் எல்லை மட்டும் கொண்டு வந்து அதற்கு பின்பாக சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து இந்த நாட்களிலே அங்கே வனாந்தரத்திலே நடத்துகிற வேளையிலே அவர்கள் மேல் தேவன் உதித்தது மட்டுமல்ல, அவருடைய மகிமை அவர்கள் மேல் விளங்கினதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. பகலில் மேக ஸ்தம்பமாகவும் இரவில் அக்னி ஸ்தம்பமாகவும் இந்த நாட்களிலே எகிப்தின் எல்லைகளில் மட்டும் இந்த நாட்களை நடத்தி வந்த தேவன் இந்த நாட்களிலே அங்கே வனாந்திரத்திலே அவர்களுக்கு வெளிச்சம் காட்டிக்கொண்டே இந்த நாட்களிலே இருந்தார் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, அப்படியாக இந்த நாட்களை பாருங்கள், அந்த நாங்கள் பார்க்கிற வேளையிலே தேசங்களிலேயோ அல்லது இந்த நாட்களிலே பட்டணங்களிலேயோ நகரங்களிலேயோ இந்த நாட்களிலே இருள் சூழ்ந்திருந்தாலும், ஆனால் கர்த்தரை நம்பி ஆண்டவரோடு நடக்கிற பிள்ளைகளுக்குள்ளே வெளிச்சம் உதிக்கும் என்பதைத்தான் இந்த வார்த்தை இந்த நாட்களை நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, இதோ இருள் பூமியை மூடுமாம். அருமையான அன்பு பிள்ளைகளே, காரிருள் வானங்களை மூடுமாம், ஆனாலும் என்மேல் அவரை விசுவாசிக்கிற நம்மேலே இந்த நாட்களிலே கர்த்தர் உதிப்பாராம், அவருடைய மகிமை நம்மேலே காணப்படுமாம் என்று பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படியானால் இந்த பூமி இன்றைக்கு இருளினாலே சூழப்பட்டு கொண்டு வருகிறது. அருமையான அன்பு பிள்ளைகளை, எங்கு பார்த்தாலும் பஞ்சங்கள், கொடுமைகள், இந்த நாட்களிலே அநீதிகள். அது மட்டுமல்ல பாருங்கள், எப்படிப்பட்ட இருளுகள் வருகிறது என்று சொல்லி அருமையான அன்பு பிள்ளைகளை பாருங்கள், நோய்கள், கொள்ளை நோய்கள் பாருங்கள், எப்படியான ராட்சியங்கள் எல்லாம் இருண்டு போய் இன்றைக்கு யுத்தத்தினாலே, யுத்த மேகங்களினாலே இந்த நாட்களிலே சூழ்ந்திருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் ஒரு விசேஷித்த காரியத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். ஆண்டவரை தேடுகிற நமக்குள்ளே, ஆண்டவரை தேடுகிற நம்மேலே இந்த நாட்களிலே என்ன வருமாம்? இந்த நாட்களிலே பார்க்கிற வேளையிலே கர்த்தர் நம்மேலே உதிப்பாராம். ஆமேன். கர்த்தர் நம்மேலே உதிக்கிறது மட்டுமல்ல, அவருடைய மகிமை நம்மேலே காணப்படும் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படியானால் இருள் நம்மை சூழ முடியாது என்பதைத்தான் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களை நமக்கு கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். இந்த வாக்குத்தத்தங்களை நீங்கள் சற்று இந்த நாட்களிலே திரும்பி பாருங்கள். இந்த வாக்குத்தத்தங்களை சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த வாக்குத்தத்தங்களை இந்த நாட்களிலே விசுவாசியுங்கள். தேவன் அண்டையிலே சேருங்கள். ஆண்டவருடைய வருகை சமீபமாக இருக்கிறபடினால் இனி காலம் அங்கே இந்த நாட்களிலே செல்லாது என்பதை நாங்கள் முதலாவது அறிந்திருக்க வேண்டும். கடைசி யுத்தத்திற்கு இன்றைக்கு உலகம் ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இஸ்ரவேல் தேசத்தில் இந்த நாட்களிலே, அதாவது இந்த நாட்களிலே மூன்றாவது ஆலயம், இந்த நாட்களில் நான்காவது ஆலயம் கட்டப்படுவதற்கு இந்த நாட்களில் தயாராக பட்டு கொண்டிருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு பிள்ளைகளே, அப்படியானால் இந்த நாட்களிலே பாருங்கள், எல்லாம் அங்கே நிறைவேறிவிட்டது. தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் சரியாக ஏற்ற வேளையிலே ஏற்ற நேரத்திலே நிறைவேறி கொண்டிருக்கிறதை நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே அவருடைய வருகைக்கு நாங்கள் பாத்திரவான்களாய் எண்ணும்படியாக, அவருடைய வருகைக்கிலே நாங்கள் எடுத்துக்கொள்ளப்படும்படியாக நாங்கள் ஆயத்தப்படுவோமா? இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. வாக்குத்தத்தங்களை கேட்கிறவர்கள் வாக்குத்தத்தத்தின்படி இந்த நாட்களே நம்முடைய வாழ்க்கையை இந்த நாட்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் தேவனுடைய மகிமையும் தேவனும் நம்மேலே உதித்து நம்மை இந்த நாட்களிலே கேடகமாக அந்த நாட்களிலே இருந்து பாதுகாப்பார். கர்த்தர் தாமே இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.